அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் தொடர்ந்து பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியிலிருந்து தான் ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி இயல் ஆறில் பார்த்துட்ருக்கோம். ஆறில் கம்பராமாயணத்தில் உள்ள கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் அதற்குரிய விடைகளையும் பார்ப்போம். அதற்குரிய வினா, கம்பராமாயண கதை மாந்தர்களுள் எவரேனும் ஒருவர் குறித்து வகுப்பில் உரையாற்றுக. உங்கள் பாடப்பகுதியில் இருக்கின்ற கம்பராமாயண பகுதியில் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஒருவரை பற்றி எழுதணும். அதில் எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு கும்பகர்ணன். கும்பகர்ணனுடைய கதாபாத்திரத்தை பற்றி அந்த கதை மாந்தர்களுள் நீங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு கும்பகர்ணன். அந்த கும்பகர்ணனுடைய வரலாறும் அவருடைய சேவையும் தான் இந்த பகுதியில் சொல்லப்படுகிறது. அதாவது கும்பகர்ணன் ராவணனுடைய தம்பி. தன் அண்ணன் சீதையை கவர்ந்த தவறான செயல் என்பது அவனுக்கு பலமுறை அறிவுறுத்தியும் அவன் ஏற்கவில்லை. ஆகவே தன் அண்ணனுக்காக அவன் செய்வது தவறு என்று தெரிந்தும் அவனுக்காக த ராமனோடு போரிட்டு தன் உயிரை இழந்தான். ஆகவே சகோதர பாசத்தில் சிறந்து செஞ்சோற்று கடன் கழித்த கும்பகர்ணன் மிக கவர்ந்த பாத்திரம். அதை கலந்து மாணவர்கள் உரையாடுகின்ற அமைப்பில் சொல்லப்படுகிறது. உங்கள் பாடப்பகுதியிலே அதற்குரிய செயலும் யுத்த காண்டத்தில் கும்பகர்ணன் வதைப்படலம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் அந்த கும்பகர்ணனை போருக்காக எழுப்பின்ற நிகழ்ச்சிகள் இது அனைத்தும் ஒவ்வொரு பகுதியாக உங்களுக்கு படங்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கும்பகர்ணனுடைய செயல்கள் வரிசைப்படுத்தி உங்களுக்கு உரைநடை வடிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இதோடு தொடர்ந்து அந்த பகுதிகளும் வரும். அந்த பகுதியும் அதற்குரிய படங்களையும் பாருங்கள். ஏன் கும்பகர்ணன் கவர்ந்த கதாபாத்திரம் என்று சொல்லக்கூடிய காரணங்கள் அதற்குரிய பகுதிகள் அனைத்தும் அதோடு இணைத்து தரப்படும். அந்த பகுதியை பாருங்கள். இதில் நூல்வழி ராமனது வரலாற்றை எழுதிய ராம அவதாரம் என்ற பெயர், கம்பன் வீட்டு கற்று தெரியும் கவிபாடும் என்று கவி சக்கரவர்த்தி கம்பனுடைய பெருமையும் இதில் சொல்லப்படுகின்றது. அந்த பகுதியை பாருங்கள். ஏன் கும்பகர்ணன் சிறந்த கதாபாத்திரமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றார் என்று சொல்லக்கூடிய உண்டான காரணங்கள் அதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.